தாழ்த்தப்பட்டவர்களுக்கான தனிநாடாக நாங்கள் உருவாக்கப் போகிறோம் என்று அறைகூவல் விடுத்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பேச்சு வீரியம் செறிந்த பேச்சாக இருந்து இந்தியா முழுமைக்கும் இருக்கிற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒன்று திரண்டார்கள். லட்சக்கணக்கிலே அவர் பின்னால் அணிவகுத்து திரண்டதை பார்த்த காந்தியும் காங்கிரசும் இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட்டால் இந்து மதம் தூள் தூளாகிவிடும் என்று கருதிய காந்தி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை பலமுறை மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறார். கடவுளை பற்றி பேசியிருந்தால் அவர்கள் மோட்சத்திற்கு போகலாம் என்றெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் நேரு பல்வேறு நடவடிக்கைகளில் எடுத்தார் என்றாலும் கூட நேரும் ஒரு காலகட்டத்தில் முரண்பட்டவராகவே தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக இருந்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தில் இருப்பதை விட நாம் வெளியேறுவதுதான் மேலானது என்றும் அன்றைய முதல் வட்டமேசை மாநாட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு ஆங்கிலேய வல்லாதிக்க அதிகாரிகளிடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
இல்லை சார், இது அம்பேத்கர் டாபிக் வந்து நாடு முழுக்க ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக அமித்ஷா அவர் சொல்ல வந்த விஷயம் வேற, இவங்க வந்து எதிர்க்கட்சி அரசியல் பண்ணுறங்கிற பேரில் பண்ணுற விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
உலகில் இருக்கிற எல்லா கடவுள்களும் மதங்களும் மனிதனை உருவாக்கியதாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் உருவாக்கிய இந்து மதம்தான் தலையிலிருந்து பிறந்தவன், காலிலிருந்து பிறந்தவன், தொடையிலிருந்து பிறந்தவன் என்றெல்லாம் பிரித்து பார்க்கிற ஒரு சூழலை பிற்காலத்து இந்துத்துவவாதிகள் உருவாக்கியதனுடைய பிரச்சனை தான் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடத்திய நிகழ்வுகள். மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறார். கடவுளை பற்றி பேசியிருந்தால் அவர்கள் மோட்சத்திற்கு போகலாம் என்றெல்லாம் சொல்லுவதிலும் நாம் முரண்பட்டுத்தான் இருக்கிறோம். காரணம், அறிவியலை நம்புகிற உலகத்தில் இல்லாத ஒன்றை திணித்து நம்மிடத்திலே பரப்புவது என்பது ஏற்புடையதாக இருக்காது என்று தான் நான் கருதுகிறேன். போராட்டங்களின் வடிவமே வரலாறாக மாறியிருக்கிறது என்பதுதான் நீண்ட நெடிய காலத்தினுடைய பொக்கிஷமாக நாம் பாதுகாத்து வைத்திருக்கிறோம். சுதந்திர இந்தியாவின் புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கு பல தலைவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு ஒரு அரச கட்டமைப்பை உருவாக்குவதற்கு மனுநீதி அல்லாமல், மனு தர்மம் இல்லாமல், மனுஸ்மிருதி இல்லாமல் மனித மார்க்கத்தை மகத்துவம் சேர்க்கிற வகையில் உருவாக்கப்படுகிற சட்ட விதிகளை உள்ளடக்கிய ஒரு பெரும்பான்மை தலைவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் முயன்றிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ராஜாராம் மோகன் ராய் போன்றவர்களெல்லாம் உடன்கட்டை ஏறுவதையே தடுத்து நிறுத்துவதற்கு தன் உயிரை பணயம் வைத்து சுதந்திர இந்தியாவில் போராடிய பெருந்தகையாளர்களை நாம் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி பார்ப்பது சரியானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அடக்கப்பட்டவர்களுக்கும் அடக்குபவர்களுக்குமான ஒரு மிகப்பெரிய தத்துவ யுத்தம் நீண்ட நெடிய காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 1930ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி முதல் மட்டமேசை மாநாட்டில் காங்கிரஸ் பேரியக்கம் கலந்து கொள்ள மறுத்தது. காரணம், தீண்டத்தக்காதார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தேசிய இனத்தினுடைய குழந்தைகளை புறந்தள்ளி பார்க்கிற ஒரு அவலச்சூழலில் காங்கிரஸ் பேரியக்கம் இரட்டை வாக்குரிமை திட்டத்தை எதிர்த்தே இந்த வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளாமல் போனதும், அன்றைய முதல் வட்டமேசை மாநாட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு ஆங்கிலேய வல்லாதிக்க அதிகாரிகளிடம் வாதிட்ட முறைகள் இன்றைக்கும் வரலாற்று மகத்துவம் சேர்ப்பதுதான். அனைவரும் சமம், அனைவருக்குமான நீதி, அனைவருக்குமான சமத்துவம், அனைவருக்குமான விடுதலை என்கிற தத்துவ கோட்பாட்டோடு உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு அன்றைய காலகட்டத்தில் நேரு பல்வேறு நடவடிக்கைகளில் எடுத்தார் என்றாலும் கூட நேரும் ஒரு காலகட்டத்தில் முரண்பட்டவராகவே தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக இருந்தார் என்பது வரலாற்று உண்மை. காந்தியடிகள் தலைமை பண்பாக அனைத்து சமூகத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு சுதந்திர இந்தியாவை உருவாக்குவதற்கு போராடி கொண்டிருந்தாலும் கூட தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கான நீதிகளை நியதிகளை மறுத்தார். இரட்டை குடியுரிமையும் மட்டுமல்ல, இரட்டை சுடுகாட்டு முறையும் இரட்டை குவளை முறைகளையும் இந்தியாவில் எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கிறது. அது இந்து மதத்தில் இருக்கிற மிகப்பெரிய அந்த மனு தர்மத்தின் அல்லது மனுஸ்மிருதியினுடைய கோட்பாடுகள் விதைந்து கிடக்கிறது. ஆகையால் இந்த மனுஸ்மிருதி சட்டத்தை உடனடியாக அப்புறப்படுத்திவிட்டு புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கு அரசமைப்பு சட்டத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று கருதினார்கள். ஆனால் இவர்கள் அதற்கு பிறகு காந்தியும் இர்வினும் சேர்ந்து இந்த மகத்துவ சட்டத்தை உருவாக்குவதற்கு பின்னால் மிகப்பெரிய சதிவேலைகளை செய்தார்கள். காந்தி ஒருபுறம் இந்துத்துவத்தை தூக்கி பிடிப்பதைப் போலவும், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தில் இருப்பதை விட நாம் வெளியேறுவதுதான் மேலானது என்றும் ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலச்சூழல். அப்படிப்பட்ட நேரத்தில்தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931 தொடங்குகிற போது தனி தொகுதியும் தனி வாக்குரிமையும் வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கேள்விகளை எழுப்பினார். அந்த காலகட்டத்தில் கூட பூனா ஒப்பந்தம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த தாக்கத்தின் விளைவாக தான் மகாத்மா காந்தி அவர்கள் பூனாவில் சிறைப்படுத்தப்பட்டிருந்த காலகட்டத்தில் அவர் அங்கே ஒரு மிகப்பெரிய உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தொடங்குகிறார். 1931ஆம் ஆண்டு தொடங்கிய அந்த உண்ணாவிரத போராட்டம்தான் இந்தியாவில் ஒரு மாற்று சக்திக்கான புரட்சியை வென்றெடுக்க முடியும் என்று கருதிய காந்தி அவர்கள் சாகுமறை உண்ணாநிலையை ஆரம்பிக்கிறார். தனி வாக்குரிமை, தனி தொகுதி என்றெல்லாம் பறைசாற்றுகிற நேரத்தில் காந்தி மிகப்பெரிய தடுப்பு அரணாக இருந்து இந்து மதத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார் என்று கருதிய காரணத்தால் உண்ணாவிரதம் தொடர்கிறது. தண்ணீர் குடிக்க மறுத்தார். 1932 முதல் வாரங்களில், முதல் மாதங்களில் பூனா ஒப்பந்தம் இரட்டை தொகுதிக்கும் விட்டு கொடுத்தார் காந்தியடிகள் அவர்கள். ஆனால் இரட்டை வாக்குரிமைக்கு அனுமதி அளிக்க மறுத்துவிட்டார். பூனே இரவாடா சிறையில் உண்ணாவிரதம் இருந்த காந்தி அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சின் ஊடாக இரட்டை தனி வாக்குரிமை இல்லை, ஆனால் தனித்தொகுதிக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் பணி செய்பவர்கள் அனைவரும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் ஒரு புதிய சட்ட விதிகளை உருவாக்கி அம்பேத்கர் அவர்கள் இனிமேல் நாங்கள் இந்துக்கள் அல்ல, இந்துக்கள் என்கிற அந்த போர்வையில் ஒளிந்திருக்க மாட்டோம் என்று கருதிய போது காங்கிரசும் காந்தியும் இணைந்து கொண்டு மிகப்பெரிய வன்முறையை தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் மீது திணித்தார்கள். சாகர் இனமக்களை ஒன்று திரட்டி போராடிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவில் நாங்கள் தனி பெரும்பான்மையோடு தனி தேசத்தை உருவாக்குவதற்கு எப்படி முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானை பிரிவினைவாதமாக கேட்டு போராடி வெற்றி கண்டாரோ அதை போல தாழ்த்தப்பட்டவர்களுக்கான தனி நாடாக நாங்கள் உருவாக்கப் போகிறோம் என்று அறைகூவல் விடுத்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பேச்சு வீரியம் செறிந்த பேச்சாக இருந்து இந்தியா முழுமைக்கும் இருக்கிற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒன்று திரண்டார்கள். லட்சக்கணக்கிலே அவர் பின்னால் அணிவகுத்து திரண்டதை பார்த்த காந்தியும் காங்கிரசும் இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட்டால் இந்து மதம் தூள் தூளாகிவிடும் என்று கருதிய காந்தி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை பலமுறை கூப்பிட்டு பேச வைத்தார்கள். ஆனால் அந்த பேச்சுக்கள் எந்த இடத்திலும் எடுபடாமல் போனது. இந்த மிகப்பெரிய இந்த சாம்ராஜ்யத்திற்கு பின்னால் தமிழ்நாட்டில் இரண்டு பேர்தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகள் சரியானதுதான் என்று மிகுந்த போர்க்குரலை எழுப்பினார்கள். ஜிவராஸ் அவர்களும் பெரியார் அவர்களும் இந்த ஆதரவு கரத்தை இந்தியாவில் தென் தமிழகத்திலிருந்து நாங்கள் தொடர்கிறோம் என்று புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போராட்டத் தழுவலை தொடங்கினார்கள். அப்பொழுது வர்ணாசிரம சாதிய கட்டுப்பாடுகளின் தலைமையை நாம் உடைத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சமூக சமதர்ம கோட்பாட்டை உருவாக்க முடியும் என்று கருதிய சிவராஜ் அவர்களும் பெரியார் அவர்களும் நீடாமங்கலம் பிரச்சனையில் தலையிடுகிறார்கள். நீடாமங்கலத்தில் அனைவரும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும் என்று கருதுகிற சூழலில்தான் காங்கிரஸ் பேரியக்கம் அகில இந்தியா முழுவதும் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை கட்சிக்குள் இழுப்பது என்பது சாதாரண விடயமல்ல. இருந்தாலும் அவர்களுக்கு உயர் பதவிகளை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களாக்கி தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று கருதிய காங்கிரஸ் முனுசாமி பிள்ளை அவர்களும் ஒரு சபாநாயகரும் கலந்து கொண்டார். நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகரும் கலந்து கொண்டு 1891 ஏப்ரல் 14 மாக் என்கிற ஊரிலே பிறந்து மகரினத்தைச் சார்ந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கொள்கைகள் இந்தியா முழுவதும் எடுத்துச் செல்லப்படுவதற்கு நீடாமங்கலம் பிரச்சனை மிகப்பெரிய தீயாக கொழுந்துவிட்டு எரிந்தது. பெரியார் அவர்கள் நீடாமங்கலத்திற்கே சென்று அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று கருதினார். ஆனால் அங்கே காங்கிரஸ் பேரியக்கம் பெரிய முதலாளிகளை கொண்ட இயக்கமாக இருந்தபோது சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கும் கொடிதோரணங்கள் கட்டுவதற்கும் இவர்களை விட்டால் நமக்கு வேறு நாதி இல்லை என்று கருதிய பெரிய பண்ணை முதலாளிகள் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கு சமூக நீதியை உருவாக்கிட வேண்டும் என்று கிராமப்புறங்களிலே சிறிய சிறிய பதவிகளை கொடுத்து காங்கிரஸிலே இழுத்தார்கள். இன்றளவும் காங்கிரஸில் ஒரு கிராமத்திற்கு 2 பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் என்றால் அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு தமிழ்நாட்டில் இன்னமும் ஓரிரு சில பேர் காங்கிரஸ் பேரியக்கத்திலே பயணிக்கிற கொடுமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டில் காமராசர் ஆட்சிக்கு பிறகு அறிஞர் அண்ணா அவர்கள் தலையெடுத்ததற்கு பிறகு இந்த மண்ணில் அடியோடு வீழ்த்தப்பட்டதற்கு காரணம் நீடாமங்கலம் பிரச்சனையும் ஒரு காரணமாக அமைந்தது என்பது மிகையாகாது. வர்ணாசிரம சாதிய கட்டுப்பாடுகளின் தலைமைகளை கொண்ட மிகப்பெரிய சவுதார்குளம் என்கிற குளத்திலே நீரெடுக்கப் போகிற போது பிரச்சனையை இன்னும் சொல்லப்போனால் சாதிய கலவரத்தை தோற்றுவித்ததே காங்கிரஸ் பேரியக்கம். அந்த காங்கிரஸ் பேரியக்கம் சவுதார் குளத்தில் தண்ணி எடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் சென்றதற்கு பிறகு அந்த குளத்தை தூய்மைப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் தீர்த்தங்களை அள்ளி தெளித்து அந்த தண்ணீரை சுத்தப்படுத்துகிறோம் என்கிற போர்வையில் மிகப்பெரிய கலவரம் மூண்டது. அந்த கலவரத்தில் கிட்டத்தட்ட 17 பேர் கொல்லப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, மலம் அள்ளுவதற்கும் மயான வேலைகளை செய்வதற்கும் இவர்களை விட்டால் வேறு வழியில்லை என்று கருதிய வர்ணாசிரம கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்ட தலைவர் பெருமக்கள் அந்த மக்களை மிகப்பெரிய இழிவுக்கு உள்ளாக்குகிற போது சட்ட வடிவத்தை முன்னுதாரணமாக கொண்டு மாற்ற வேண்டும் என்று கருதிய காந்தி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை விட்டால் வேறு எவரும் இந்திய திருநாட்டிற்கு சட்டத்தை எழுதுவதற்கு தகுதியான நபர் கிடையாது என்று காந்தியே முன்வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சட்ட மேதையாக அல்லது சட்டத்தை வடிவமைப்பாளராக உருவாக்கினார். சர் கெம்மின்ஸ் அவர்கள் இந்த சட்டத்தை எழுதுவதற்காக ஜவஹர்லால் நேரு அவர்கள் லண்டனிலே இருந்த ஹெமின்ஸ் அவர்களை அழைத்து வந்து சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கருதினார். ஆனால் அதற்கு எதிர்வினையாக காந்தி இருந்த காரணத்தால் நம் நாட்டில் உயர் ரக படிப்பை படித்துவிட்டு வெளிநாடுகளில் போய் சட்டத்தை படித்து வந்த அம்பேத்கரை சட்ட வடிவத்தை உருவாக்குவதற்கு சரியான தலைவர் என்று காந்தியே பிறகு முன்வந்து இறங்கி வந்து அம்பேத்கரை சட்ட முன்வடிவ தலைவராக உருவாக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்திலே பதிவு செய்தார்கள். சாதி ஒழித்தால் மட்டுமே இந்திய விடுதலையில் முழுமையான பங்கை பெற முடியும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தினந்தோறும் முழங்கினார்கள். சாதி ஒழிக்காமல் ஒரு இந்திய அரசை அல்லது சமமான இந்திய அரசை கட்டமைக்க முடியாது என்று அறைகூவல் விடுத்தார்கள். ஆனால் அதுவும் தோற்றுப்போனது. 1956ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்களோடு பௌத்தத்தை தழுவுகிற நேரத்தில் காந்தி அவர்களும் அல்லது நேரு அவர்களும் இந்த மண்ணில் அவர்கள் நினைத்த சட்ட வடிவத்தை கொண்டு வருவதற்கு சாத்தியக்கூறுகளை உருவாக்கித்தர மனுஸ்மிருதியிலிருந்து பல சட்ட கோட்பாடுகளை எடுத்துத்தான் சட்ட வடிவத்தை உருவாக்க முடியும் என்று சொன்னார்கள். ஆனால் சட்டமன்றத்தின் சட்ட அமைச்சராக பதவியேற்ற 2 ஆண்டுகளில் பெண்களுக்கான சமூக நீதியை பற்றி பேசிய புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நேர் எதிராக மனு தர்மம் இருக்கிறது என்பதை அறைகூல் கொடுத்து பேசுகிற போது மனு தர்மம்தான் இந்த தேசத்தில் பெண்களை ஒரு கட்டமாக அடக்கிதான் வைக்க வேண்டும் என்று இருக்கிறது, அதை பின்பற்ற வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் அறைகூல் விடுத்ததை எதிர்த்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்துறை அமைச்சரை பதவியை துறந்து வெளியேறி பெண்களுக்கும் அனைத்து பெண்களுக்கும் சமமான உரிமை இந்த மண்ணிலே வழங்கப்படவில்லை என்றால் இது சுதந்திர இந்தியாவாக இருந்துவிடப் போவதில்லை என்று அன்றைக்கு பேசி முழக்கமிட்டார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட வடிவத்தை வரைவு செய்வதற்கு முன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பல்வேறு நிலைகளில் பல்வேறு சட்ட விதிகளை பின்பற்றி நடந்திருந்தாலும் கூட மகாத்மா காந்தி அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கமும் அம்பேத்கரை மிக இழிவாக மிக கேவலமாக நடத்திய கொடுமைகள் வரலாற்றில் இன்றைக்கும் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவர் சிறுவயதில் படிக்கிற காலகட்டத்தில் அவருக்கு இழைத்த தீங்குகள் சாதாரணமானவை அல்ல. பள்ளிக்கூடத்திற்கு வெளியேயே கோணிச்சாக்கில் உட்கார வைத்து கொடுமைப்படுத்திய நிகழ்வுகளும், குளங்களில் தண்ணீர் எடுத்து குடிப்பதற்காக மறுத்த நிகழ்வுகளும், மாட்டு வண்டியில் பயணம் செய்கிற போது அவரை இறக்கிவிட்ட நிகழ்வுகளும் தான் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்கி இந்திய வல்லாதிக்க அரசுகளில் மனுஸ்மிருதி புரையோடி கிடப்பதை அறிந்த சிறுவயதிலேயே உணர்ந்த அம்பேத்கர் அவர்கள் படிப்பு ஒன்றுதான் மூலதனம் என்று கருதியதால் படிப்பை மட்டுமே உற்று நோக்கி படித்து அவருக்காக மிகப்பெரிய பேரரசர்கள் அவருக்கு உதவியாக இருந்து லண்டன் படிப்பையும் அமெரிக்க படிப்பையும் முடித்துவிட்டு இந்தியாவிற்கு வருகிற போது எங்கெல்லாம் மக்கள் அடக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் எனது போராட்டம் தீவிரமடையும், கொல்லப்படுவது ஆடுகள்தான் சிங்கங்கள் என்ற அல்ல என்கிற கருத்தை விதைத்ததும் 1949களில் அவர் வீரம் செறிந்த இந்தியா முழுமைக்கான சமூக கோட்பாட்டை உருவாக்க நினைத்தார். ஆக காந்தியும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கமும் அம்பேத்கரை எவ்வாறெல்லாம் இழிவு செய்தது என்பதை உலகம் அறியும், நாடறியும், இன்றைக்கும் சாட்சிகளாய் வரலாறுகள் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது.
இப்போ அமித்ஷா அவர்களுக்கு எதிராக இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்கிறதுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிறது வெறும் அரசியல் தானா? ஏன்னா இப்போ காங்கிரஸை விட பிஜேபி தான் அதிகமாக வந்து அம்பேத்கர் அவர்களை கௌரவப்படுத்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? திருமாவளவன் அவர்களே இதை புரியாமல் பண்ணுறாரா?
இல்லை, அதாவது அமித்ஷா அவர்கள் பேசியது முற்றிலும் தவறானது என்பதையும் முதலில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
காரணம், அம்பேத்கர் அம்பேத்கர் என்று இன்றைக்குத்தான் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும்.
ஒரு காலத்தில் ஜனசக்தியாக இருந்த பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேண்டிய அவசியமில்லை என்று அம்பேத்கர் கருதினார். ஆனால் RSS இவ்வளவு வீரியமாக அவர் எதிர்காலத்தில் வளரும் என்று எவரும் நம்பியதில்லை, அம்பேத்கரும் நம்பியதில்லை. ஆனால் வளர்த்த பெருமை காங்கிரசுக்குத்தான் சாரும். காரணம், காங்கிரசுடைய கொள்கைகளே RSS உடைய கோட்பாட்டு கொள்கைகள் தான். அதையெல்லாம் பேச மறுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு RSS வெளிப்படை முகமாக இருக்கிற நீங்கள் சொல்வதைப் போல உள்துறை அமைச்சர் பேசுகிறார் என்றால் அவர் வெட்ட வெளிச்சமானவர். ஆனால் வெட்ட வெளிச்சம் இல்லாததைப் போல நடித்து கொண்டிருக்கிற காங்கிரஸ் பேரியக்கம் அம்பேத்கருடைய கொள்கைகளை இதுவரை எங்கே கொண்டு போய் சேர்த்தது? அவர்கள் 60 ஆண்டு காலம் இந்திய மண்ணில் ஆண்டிருக்கிறார்கள். அம்பேத்கருடைய கொள்கைகளை எந்த இடத்தில் இன்றைக்கு அவர்கள் சரியாக ஆண்டிருந்தால் இன்றைக்கு சாதிய வன்கொடுமைகளும் சாதிய கொலைகளும் சாதிய ஆணவ போக்குகளும் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆகையால் இதற்கு முழு முழு முதல் காரணம் காங்கிரஸ் பேரியக்கம்தான். அம்பேத்கருடைய கொள்கைகளை எடுத்துச் செல்லாமல் அவர்கள் காங்கிரஸ் கொள்கைகளையே தனித்துவம் காட்டி இந்தியாவை சிதைப்பதற்கான முயற்சியில் இன்றைக்கு இறங்கியிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். காரணம், பாரதிய ஜனதா வெளிச்சமுகமாக நாங்கள் பார்ப்பனர்கள், நாங்கள் பார்ப்பனர்களுக்கு அடிவருடிகள் தான், நாங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று அவர்கள் தொடர்ந்து பறைசாற்றுவதால் புரட்சியாளர் அம்பேத்கரை எந்த இடத்திலும் அவர்கள் ஏற்க மறுப்பார்கள். காரணம், அவர்கள் RSS உடைய சித்தாந்தவாதிகள். அவர்கள் இன்றைக்கு அமித்ஷா போன்றவர்கள் நீங்கள் மோட்சத்திற்கு செல்ல வேண்டுமானால் இறைவனை வழிபடுங்கள் என்று சொல்கிறார். ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு கடவுள்கள் இருக்கிறார்கள். இந்து மதத்தில் மட்டும்தான் பல கடவுள்கள் இருக்கிறது. இந்த பல கடவுள்களை நாம் வேண்டினால் மோட்சத்திற்கு செல்வோம் என்று இவர்கள் அறிவிப்பார்களேனால் இஸ்லாம் மதமும் கிறித்துவ மதமும் அப்படித்தான் சொல்லும். அவரவர் கடவுளின் நிலைப்பாட்டிலிருந்து அவரவர்களை வணங்கினால் அவர்கள் சொல்லுவார்கள் மோட்சம் என்கிற பெயரில் வெவ்வேறு பெயர்களை கொண்டு அழைப்பார்கள். நான் என்ன கேட்கிறேன் என்றால், மோட்சம் எங்கே இருக்கிறது, எவ்வாறு இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்கிற அறிவுபூர்வமான சிந்தனை கேள்விகளை நாம் கேட்டால் நம் மீதே வழக்கு தொடுப்பார்கள். காரணம், இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தின் ஓட்டைகளை அல்லது பிழைகளை எடுத்துக்கொண்டு இவர்கள் பல்வேறு நிலைகளில் இந்துத்துவா கொள்கைகளோடு மக்களை சிதைக்கிற முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா பேசியது குற்றம் என்றாலும், மோட்சம் என்பது குற்றம் என்றாலும், அம்பேத்கர் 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 என்கிற அந்த முழக்கங்களை எழுப்புவதற்கு பதிலாக ஜெய் பீம் என்று இன்றைக்கு உலக நாடுகள் முழங்கியிருந்தால் ஒற்றுமை சிதைக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இவர்கள் அம்பேத்கரை ஒரு கருப்பொருளாக வைத்துக்கொண்டு கபட நாடகம் ஆடுகிற இடத்தில் காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இன்றைக்கு இந்திய மண்ணை சீரழித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ஆனால் இப்போ RSSோட சாகாக்கெல்லாம் அம்பேத்கர் அவர்கள் போயிருக்காரு, அவர் போய் பாராட்டிருக்காரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வருதே சார்.
இல்லை, இன்னைக்கு ஓட்டு அரசியலுக்காக பாரதிய ஜனதாவும் பாராட்டும், காங்கிரசும் பாராட்டும். 11 ஆண்டு காலம் வனவாசம் போயிருக்கிற காங்கிரஸ் பேரியக்கம் வேறு வழியில்லை.
ம்.
இன்றைக்கு அம்பேத்கரை தூக்கி பிடித்தால் மட்டும்தான் நாம் இன்றைக்கு ஒரு அடுத்த அரசியலை நாம் எதிர்நோக்க முடியும் என்று நம்பியதால் அமித்ஷாவுடைய அந்த குரல் அவர்களுக்கு சாதகமாக அமைந்துவிட்டது. ஆகையால் இந்திய பாராளுமன்றம் இன்றைக்கு கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது, கலவரம் தொடங்கியிருக்கிறது என்றால் இதற்கு முழுமுதற் காரணமே காங்கிரஸ் பேரியக்கம்தான். காங்கிரஸ் தான் அம்பேத்கரை தூக்கி பிடிக்க எத்தனை இந்தியாவில், இந்த இந்தியாவில் எத்தனை இடங்களில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைகள் இன்றைக்கும் கூண்டுக்குள் நிறுத்தப்படுகிறார் என்கிற செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யாதனால் இந்த கூண்டுக்குள் அம்பேத்கர் சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது? இந்த சட்டத்தை வடிவமைத்த இந்திய பேராண்மை மிக்க தலைவர் அம்பேத்கர் அவர்கள் வெட்ட வெளியில் நின்று நீதி கேட்கிற அந்த விரலை நீட்டி சொல்லுகிற அந்த வாக்கியம் அமைந்த இந்த சிலைகள் ஏன் இன்றைக்கு கம்பிக்கூண்டுக்குள் அடைபட்டு கிடக்கிறது என்றால் இதற்கு முழுமுதற் காரணமே காங்கிரஸ் பேரியக்கம்தான். காங்கிரஸ் தான் புரட்சியாளர் அம்பேத்கரை மிக இழிவான இருட்டடிப்பு நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது உலகம் அறிந்த வரலாறு.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நேரு உயிரோட இருக்கும்போது அவருக்கு பாரத ரத்னா கொடுத்துக்கிட்டாரு, அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்டாரு. இந்திரா காந்திக்கு அதே மாதிரி தான் கொடுக்கப்பட்டது. ராஜீவ் காந்தி அவர்களுக்கும் அவர்களை ஆட்சியில் கொடுத்தது. ஆனால் இந்த காங்கிரஸ் ஆட்சி செய்த 50 ஆண்டு காலத்தில் அம்பேத்கருக்கு எந்த விதமான ஒரு பாரத ரத்னா விருது கொடுத்தும் கௌரவம் பண்ணல. பட் விபி சிங் காலத்தில் தான், அதுவும் பாஜக வந்து கூட்டணியில் இருக்கும்போது தான் விபி சிங் ஆட்சி காலத்தில் தான் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட்டது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அம்பேத்கரை கௌரவப்படுத்தினது நாங்கள் தான், இங்கே ஓட்டு அரசியலுங்கிறது இப்போ தான், அப்போவே நாங்கள் 1980லேயே வந்து நாங்கள் தான் கௌரவப்படுத்திருக்கோம், காங்கிரஸ் என்ன செஞ்சுது அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, காங்கிரஸ் நான் கேட்குறேன், இன்றைக்கி எத்தனையோ இந்தியா முழுமைக்கும் இரட்டை சுடுகாட்டு முறை, ஒரு கிராமம் என்பது இரண்டு தனிப்பிரிவாக இருப்பதற்கு யார் காரணம்? காங்கிரஸ் பேரியக்கம் 60 ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆண்டிருக்கிறது என்றால் ஏன் அதை அவர்கள் இதுவரை உடைக்கவில்லை? ஆக சேரி ஒரு உரமும் ஊர் ஒரு உரமும் இருக்கிறது. சுடுகாடு சேரிக்கென்றும் குடியானவர்களுக்கு ஒரு சுடுகாடும் இருப்பதை யார் அனுமதித்தது? ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்து தந்த சட்டத்தை பின்பற்றாத ஒரு கேடி அரசாக, மோசமான அரசாக காங்கிரஸ் தான் 60 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டிருக்கிறது. ஆக காங்கிரஸ் தான் இதில் மிகப்பெரிய குற்றவாளியாக இன்றைக்கு சமூக நிலை மாற்றத்தின் காரணமாக இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அந்த சட்ட நூலையே கையிலே எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் போய் நுழைந்து பேசுவது என்பது இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் எவ்வாறு தேவைப்படுகிறார் என்பதை உணர்ந்திருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எவ்வாறு உணர்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கும்போது சிலையை நிறுவிவிட்டு சட்டத்தை மூடி மறைப்பதற்கான சதிவேலைகளை பாரதிய ஜனதா செய்யுமேயானால் எதிர்கால இந்தியா சிதறுண்டு போகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மனுஸ்மிருதியைத்தான் நாங்கள் இந்தியாவினுடைய சட்ட நூலாக்க வேண்டும் என்பதை துடிப்பார்களே ஆனால் அம்பேத்கர் எழுதிய சட்டம் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி இங்கே இருக்கிற மாநிலங்கள் நாடுகளாக உருவாகப் போகிறது என்பதில் மாற்றமில்லை. பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் ஒட்டுமொத்த இந்தியாவை சீரழித்து கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு நடக்கிற கலவரங்கள்.